Bhakthi Ulagam அன்பர்களுக்கு ஈஸ்வரின் அன்பான வணக்கங்கள். பக்தி உலகத்தில் இன்றைய சிறப்பு விருந்தினர் ஜோதிடர் திரு ராகவராஜ்.
வணக்கம்.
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 ரொம்ப மகிழ்ச்சி ஐயா உங்களை சந்திச்சதுல, நீங்க நேரம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. இன்னைக்கு சூழ்நிலையில வந்து ஜோதிடத்தை நம்பலாமா இல்ல சாமியார்களை நம்பலாமா?
நான் ஒரு ஜோசியர், என்கிட்ட வந்து இப்படி கேட்டீங்கன்னா நான் என்ன சொல்றது? ஆ? ஆனாலும் கேட்டுட்டீங்க, நான் பதில் சொல்லித்தானே ஆகணும். ஆ, இந்த ரெண்டு பயல்களையுமே நம்பாதீங்க, உங்களை நம்புங்க, அதுதான் சரி. ஜோசியர்னா அவர் வந்து ஒரு கணக்கு போடுறாரு, அது ஜோசியம் உண்மை.
ம்.
ஒரு கணக்கு போடுறாரு. அப்ப எனக்கு ஒரு பிரச்சனை வருது, டாக்டரும் சொல்றாருல எனக்கு ஒரு நோய் வந்திருக்குன்னா நீ மூணு மாசம் மருந்து சாப்பிடுன்னு சொல்றாரு.
ம்.
அதே மாதிரி ஜோசியர் ஒரு கணக்கு போட்டு உங்களுக்கு வந்து இந்த காலகட்டம் மோசம், ஆறு மாதம் இப்படித்தான் இருக்கும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க, மூலதனம் போடாதீங்க, அல்லது சி கொஞ்சம் மூலதனம் போட்டு தொழில் செய்யுங்க, பெரிய மூலதனம் போடாதீங்க, ஆறு மாதம் கழிச்சு போடுங்கன்னு ஒரு நமக்கு ஒரு ஆலோசனை சொல்கிறார்கள்.
ம். ம். ம்.
ஆனா சாமியார்கள் வந்து ஆலோசனை சொல்லலாம். சாமியார்கள் வந்து வித்தியாசமானது. இந்த விஷயம் வந்து இப்போது வந்து கார்பரேட் சாமியார்கள் வந்திருக்கிறாங்க.
ம்.
ஆனால் பொதுவா பார்த்தா எல்லா காலத்திலையும் சாமியார்கள் இருந்தாங்க.
ம்.
இப்ப கௌடில்யர் அர்த்த சாஸ்திரம் எழுதினார் இல்லையா, சாணக்கியர், அவர் வந்து இந்த மாதிரி மத விஷயத்தையும் மதத்தையும் சாமியார்களையும் அரசாங்கம் பயன்படுத்த வேண்டும்னே எழுதியிருக்கிறார்.
ம். ம்.
அர்த்த சாஸ்திரத்தை நூலில் எழுதியிருக்கிறார்.
ம்.
மன்னன் வந்து திடீர்னு ஒரு சிலை வந்து பூமியிலிருந்து வந்தது என்று கதை கட்டிவிட்டு மக்களை திசை திருப்ப வேண்டும் இப்படியே எழுதியிருக்கிறார்.
ம்.
இது வந்து அரசின் உத்திகள்ல ஒண்ணு. மன்னனுடைய மன்னன் இப்படிலாம் செய்யணும், மக்களை வந்து கையாளணும், மக்களை கீழேயே வைத்திருப்பதற்கு மக்களை சுரண்டணும்.
ம்.
சுரண்டோன்னா அவனுக்கு கோபம் வரும், சுரண்டா கோபம் வரும். அப்ப அவன் சிந்திப்பான், மன்னரை என்ன செய்வது, ஆட்சியை என்ன செய்வதுன்னு சிந்திப்பாங்க.
ம்.
அப்பொழுது இந்த மாதிரி உத்தியெல்லாம் இல்லை. அப்ப இந்த வேலைகள் அந்த இவங்க மீது வந்து ஒரு இது இருந்தது. இது அடிப்படையில் எப்படி வந்ததுன்னா, ஒரு காலத்தில் துறவியர்கள் என்பவர்கள், அதுல நல்ல விஷயமும் இருக்கு, அதையும் நம்ம பார்க்கணும். துறவியர்கள் தமிழ்ல வந்து முனிவர்கள்னு சொல்றோம், சம்ஸ்கிருதத்துல ரிஷிகள்னு சொல்றோம்.
ம். ம்.
இவர்கள் பெரிய விஞ்ஞானிகளாக இருந்தார்கள். அதாவது குறிப்பாக சொன்னா மருத்துவத்துறையில் பெரிய விஞ்ஞானிகளாக இருந்தார். தொழில் துறையிலும் இரும்பு எப்படி உருக்குவது, எது எந்த இடத்துல நல்ல இரும்பு தாது கிடைக்கும், எப்படி உருக்கு, இந்த இதை தெரிந்தவர்கள் தான் அந்த சித்தர்கள் நாம் சொல்றோம். பதினெட்டு சித்தர்கள்னு சொல்றோம்.
ம்.
தத்துவ ஞானத்திலையும் பெரிய ஆட்களா இருந்தாங்க. திருமூலர்லாம் பெரிய தத்துவ ஞானத்திலையும் பெரிய ஆளா இருந்தாரு. யோகாசனம் அந்த இது மூச்சு பயிற்சி திருமூலர் நிறைய எழுதியிருக்கிறார்.
ம். ம்.
அப்ப தமிழ்ல எல்லாமே இருக்குது. அப்ப சித்தர்கள் எல்லோருமே பெரிய மருத்துவர்கள், பெரிய ஜோதிடர்கள். போகர்னு ஒரு பெரிய சித்தர் இருந்தாரு, பெரிய ஜோதிடர்கள். அப்ப மருத்துவ சிறப்பான பங்களிப்பு மருத்துவம். மருத்துவம்னா சும்மா இல்லை.
இப்ப சித்த மருத்துவம்னு சொல்லுவாங்க. அந்த வார்த்தை என்னவோ எனக்கு சரியா தெரியல. சித்தம்னா மனம், சித்த மருத்துவம்னா மனசுக்கான மருத்துவம், மனநோய்க்கான மருத்துவம்னு அர்த்தம் ஆயிடும்.
ம்.
சித்தர் மருத்துவம்னு சொல்லணும், அந்த இர் போட்டுறணும்.
ம்.
சித்தர் மருத்துவம் அது வந்து கிட்டத்தட்ட எல்லா நோய்க்கும் நோய்க்கும் மருந்துகளை கொண்டிருக்கிறது. அந்த மருந்து வந்து பெரும்பாலும் தாவரங்கள்ல இருந்து வர்றது, சால்ட்டுன்னு சொல்றது, தாது பொருட்கள் இருந்து வர்றதும் உண்டு.
ம்.
அதை எப்படி செய்வதுங்கிறது வேற, நவீன முறை அல்ல.
ம்.
அவங்க வந்து இவ்வளவு நேரம் வந்து அதை வந்து தீயில் வைக்க வேண்டும் அப்படிலாம் நிறைய வழிமுறைகள் இருக்கு. அந்த மருந்தை செய்கின்ற முறை வந்து பார்மகோப்பியான்னு சொல்லுவாங்க.
ம்.
பார்மகாலஜின்னு வந்து இப்ப நவீன வார்த்தை அது.
ம்.
மருந்து செய்முறை, எந்த பொருளை எப்படி எடுத்து எப்படி மருந்து செய்யணும், அதெல்லாம் முழுமையாக கொண்டது சித்தர் மருத்துவம். அப்ப அந்த சித்தர் மருத்துவத்தை வளர்த்தவர்கள் யார்? பல்வேறு விஞ்ஞானிகள். அவர்களுக்கு நாம விஞ்ஞானிகள்ங்கிற பேர் புதுசா வந்தது. அவர்களை தான் நாம வந்து சித்தர்கள் அப்படின்னு நாம சொல்றோம், முனிவர்கள்னு சொல்றோம்.
ஓ.
சமஸ்கிருதத்துல ரிஷிகள்னு சொன்னாங்க. அவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வித்தையில் பெரியவங்களா இருந்தாங்க. இப்ப வந்து அங்க பல்வேறு வித்தைகளை சொல்லி கொடுத்தவங்கள, அதான் ஆயுதங்கள் ஏந்துவது, வில் வித்தை, வில் வித்தைக்கே அங்க பெரிய ஆசிரியர்கள் இருந்தாங்கன்னு சொல்றோம்ல, அவங்க யாரு? ரிஷின்னு அவங்க சொல்றாங்க, சமஸ்கிருதத்துல எழுதி வச்சிருக்காங்க. அப்ப தமிழ்நாட்டிலேயும் ஒரு பாரம்பரியம் இருந்திருக்கும். ஆயுதங்கள், இப்ப போருக்கு ஆயுதங்கள் எடுத்து போர் புரியணும்.
ம்.
அந்த போர் வீரர்களுக்கு எப்படி ஆயுதங்கள் பயிற்சி கொடுக்கறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருந்திருக்கும் இல்லையா? இவர்கள் தான் வந்து வந்து அந்த சித்தர்கள். அப்ப அவ அது அன்று அவர்களுக்கு வந்து அன்னைக்கு வந்து சமூகத்துல ஒரு நல்ல ரோல் இருந்தது. அந்த நல்ல ரோல் அவங்க செய்தாங்க. எல்லா இதுலயும் போலி வரும் இல்லையா? எல்லாத்துலயும் போலி வரும். நீங்க பேனா பென்சில்ல இருந்து எல்லாவற்றிலும் போலி வரும்.
ம்.
அது வந்து இயல்பான ஒன்று. போலி, ஒரு நல்ல பொருள் இருக்கு, எல்லோரும் மக்கள் அதை விரும்பி வாங்குறாங்கன்னா அங்க ஒருத்தர் இன்னொருத்தர் வந்து அதே மாதிரி டூப்ளிகேட் தயாரிக்கிறார்.
ம்.
அதே மாதிரி இந்த நல்ல சித்தர்கள் இவர்களை மாதிரி வந்து போலி ஒன்று, இவர்கள் அளவுக்கு அறிவு இல்லாமல், இவர்களுக்கு முழுமையா வந்து ஆயிரம் மூலிகைகளை தெரியும்னா நூறு மூலிகைகளை தெரிந்து கொண்டு ஒருத்தர் வந்து நானும் சித்தர் தான் போலியாக தோன்றுகிறார்கள். அப்ப இவங்க வந்து மக்களுக்கு உண்மையிலே நன்மை செய்தார்கள் சித்தர்கள் என்பவர்கள். அவர்களுடைய ஆலோசனைகள் வாழ்வியல் தொடர்பாக சரியாக இருந்தது. மக்களுக்கு இதுவரைக்கும் பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கிறது. அந்த பிரச்சனைகளே மனிதர்களுக்கு இல்லாத காலம் நாம் வந்து விரும்புகிறோம், அதை கற்பனை செய்திருக்கிறோம் இப்படி இருக்கும்னு, அதை நோக்கி போய்கிட்டு இருக்கிறோம்.
ம்.
ஆனா இன்னும் அது வரல. அது வரும் வரைக்கும் இருக்கின்ற பிரச்சனைகள் எல்லா இடத்துலயும் மக்களுக்கு பிரச்சனைகள் இருக்குது. அண்ணன் தம்பி கூட பிரச்சனை இருக்கு, உறவினர்கள் கூட பிரச்சனை இருக்கு, நண்பர்கள் கூட பிரச்சனை இருக்கு, சமூகத்துல வந்தா போட்டி இருக்கிறது, போட்டின்னு வந்தா பொறாமை இருக்கிறது.
ம்.
அப்ப இதனால மனித மனம் வந்து மனித மன உளைச்சல் ஏற்படுது எல்லா மனிதர்களுக்குமே.
ம். ம்.
அப்ப இதிலிருந்து விடுபடுவதற்கு அன்னைக்கு வந்து அவர்கள் ஆன்மீக பெரியவர்கள்னு சொல்லுவாங்க, சித்தர்கள்னு சொல்லுவாங்க. அவங்க உண்மையிலே அவங்க வந்து குடும்பம் இல்லாமல் ஒரு பத்து பதினஞ்சு ஊருக்கு சேர்ந்து ஒருத்தர் வந்து கிராமத்துல உண்மையிலே அவங்க வந்து உண்மையான துறவிகளா இருந்தாங்க. ஏதோ ஒரு ஆற்றங்கரையில ஏதோ ஒரு மரத்துக்குள்ள இருப்பாங்க. மக்கள் போய் மக்களா கொடுக்கறது தான் அவங்க சாப்பிட்டாங்க. அன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு பாரம்பரியம் இருந்ததுங்கிறதே நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம்.
எதையுமே அவங்க எதிர்பார்க்கல, உணவு கூட அவங்க எதிர்பார்க்கல. மக்களா கொடுத்தா சாப்பிட்டாங்க, இல்லைன்னா பட்டினி கிடந்தாங்க. அவங்க தேவைப்பட்டாங்க சமூகத்துக்கு. அவங்க இவங்களை பார்த்து ஒரு ஆறுதல் வார்த்தை சொன்னா இவங்க அவங்களுடைய மன உளைச்சல் தீர்ந்தது. அன்னை இதுல வந்த போலிதான் இன்னைக்கு வந்து இவ்வளவு வருது. இன்னைக்கு அது உலகம் முழுக்க இருக்குது. சில மதங்களே வந்து அப்படித்தானே பிரச்சாரம் பண்றாங்க. சில மதங்களே நாங்கள் வந்து நோயை தீர்ப்போம்ங்கிறாங்க. அப்படின்னா எதுக்கு ஆஸ்பத்திரி கட்டுற? இப்படி இயல்பா நம்ம கேட்க வேண்டியது இருக்குல்ல, இயல்பா வந்துரும். இது திட்டமிட்டுலாம் நம்ம கேட்கல. நோயை தீர்ப்போம்னா அப்ப இது மதங்களே அதை செய்யறாங்க. சில மத பிரிவுகள், பெரிய மதங்கள் செய்த மாதிரி தெரியல, இப்ப பிரிவுகள் செய்யறாங்க. இதுலதான் வந்து அதாவது பிரச்சனைகள் காரணம். பிரச்சனைகளே அரசாங்கம் தீர்க்க வேண்டிய பிரச்சனைகளையும் அரசாங்கம் தீர்க்கல, சமூகம் தீர்க்க வேண்டிய பிரச்சனைகளையும் சமூகம் தீர்க்கல. அப்ப மனிதனுக்கு வந்து அதான் கார்ல் மார்க்ஸ், மாமேதை கார்ல் மார்க்ஸ் என்ன சொன்னார் மதத்தை பற்றி? மதம் மக்களுக்கு அபின் போன்றது, அதாவது ஒரு மயக்க மருந்து போன்றது. வேறு வழியே இல்லை என்று எனக்கு தெரியும் பொழுது கல்லா ஏதோ ஒண்ணு நான் வந்து மனசுல அதை நினைக்கிறேன், அது முன்னால் நிக்கிறேன், அந்த பாரம் குறைகிறது, மனதில் இருக்கின்ற வலி குறைகிறது. அது இன்னொரு உயிரோடு இருக்கிற ஒரு நண்பர்கிட்ட சொன்னாலும் குறையும். நண்பராகவே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. கல்லு முன்னால இவன் மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டாலும் குறைகிறது. இது எல்லோருக்கும் உரியது. இதுல கடவுள் இருக்கா இல்லையாங்கிற விவாதம் இல்லை நான் பண்றது. கடவுள் இல்லைன்னு நான் இப்ப சொல்லல, இருக்குன்னு சொல்லல. இருந்தாலும் இல்லை என்றாலும் ஒரு மனிதர் வந்து கடவுள் இருப்பதாக நினைத்து கொண்டு அங்க முன்ன கொஞ்சம் அஞ்சு நிமிஷம் நின்று தன்னுடைய துயரங்கள் துன்பங்களை எல்லாம் நினைத்து பார்த்தால் அது முடிச்சு வரும் பொழுது ஒரு ஆசுவாசமா இருக்கிறது. இதுதான் மதம் செய்கின்ற வேலை. இது மதங்களின் மீது நம்பிக்கை இல்லாமல் இப்போது சில தனியார் வர்றாங்க. தனியார் வரும்பொழுது அவங்க எப்படி இருக்காங்கன்னா, அவங்க முந்தி நான் சொன்ன துறவியர்லாம் வந்து ஒழுக்கம் உள்ளவங்களா இருந்தாங்க. அதுல ஆயிரத்துல நாலு பேர் தான் ஒழுக்க கேடர்களா இருந்திருப்பாங்க, அப்பவும் இருந்திருப்பாங்க, இல்லவே இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனா இப்ப ஆயிரத்துல நாலு பேர் தான் நல்லவனா இருக்கிறான், தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு பேர் ஒழுக்க கேடராகவும் இருக்கிறான், அல்லது பணப்பேய்களாக இருக்கிறார்கள். மக்கள் ஏன் மக்களுக்கும் தெரியுது, மக்களுக்கும் தெரியுது. ஆனாலும் இவர்களுக்கு வந்து ஒரு நிவாரணம், நிவாரணத்துக்காக போய் அவன் கேட்கிற பணத்தையும் கொடுத்துட்றான். அதனாலதான் இப்ப கார்பரேட் சாமிலாம் சிலர்லாம் நூறு பத்து கார் ஐம்பது கார்லாம் வச்சிருக்கிறான், பல கோடி இது வச்சிருக்கிறான். இது மக்கள்னு சொன்னா எல்லா வர்க்கங்களுடைய மக்களுக்கும் இருக்கு. ஏழை எளிய மக்களுக்கு மட்டும்தான் இந்த மன உளைச்சல் இருக்குன்னு நம்ம எடுத்துக்க கூடாது. பணக்கார மேட்டுக்குடி வர்க்கம் இருக்காங்க இல்லையா, அதுல உள்ள ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கூட மன உளைச்சல்ங்கிறது. அதுல வந்து அவங்க அவங்க தரத்துக்கு ஒரு கார்பரேட் சாமியை உருவாக்கிக்கிறாங்க. அவர் நூறு காரெல்லாம் வச்சிருக்கிறாரு. அவர் உலகம் முழுக்க எனக்கு வந்து நூத்தி சொச்ச நாடுகள்ல இத்தனை லட்சம் பக்தர்கள் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அங்கங்க அவர் பறந்துகிட்டும் இருக்கிறார். இதுல சிலர் இந்த மாதிரி இதுலயும் சிலர் வந்து சமூகத்தை ஆய்வு செய்து சமூகத்திற்கு மனிதர்களுக்கு வேண்டிய பல விஷயங்களை சொல்கிறவர்களும் இருக்கிறாங்க.
இப்ப உ- உதாரணமா சொன்னா ஓஷோ, ஓஷோவை நீங்க இந்த போலி சாமியார் வகையிலையும் சேர்க்க முடியாது, சாமியார் வகையிலையும் சேர்க்க முடியாது. அவர் ஒரு பெரிய சிந்தனையாளர். ஓஷோவினுடைய நூல்கள் எது எல்லாமே அஹ், பல பேருக்கு உதவி செய்யுது, அவங்களுடைய மன பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு உதவி செய்வதை நான் நேரடியாக பார்த்திருக்கிறேன். ஓஷோவினுடைய சிந்தனையால், அவருடைய எழுத்துக்களால் தங்களுடைய வாழ்க்கையை செழுமைப்படுத்தி கொண்ட, சரிப்படுத்தி கொண்டவங்களையும் நான் பார்த்திருக்கிறேன். அப்ப அவரை வந்து போலி சாமியார் நம்ம சொல்ல முடியாது. ஆனா அவர் ஒரு பணக்கார சாமியாராக இருந்தார்.
ம்.
ஆனால் அவர் போலி சாமியாராகவோ மோசமான சாமியாராகவோ அல்ல.
ம்.
அப்படியும் சிலர் இருக்கிறாங்க. ஆனா அவர் ஏழை எளிய மக்களுக்கு அவருடைய எழுத்துக்கள் தான் கிடைக்குமே ஒழிய அவரை நேர்ல பார்க்க முடியாது. அவரை நேர்ல பார்க்கணும்னா இந்தியாவுல குறைந்தது நூறு கோடி பணம் உள்ளவங்களா இருக்கணும், சினிமா ஸ்டாரா இருக்கணும். அதனால தான் அவர் அமெரிக்காவுக்கே போயிட்டாரு. அங்க அதிகம் பேர் அப்படி இருக்காங்க அப்படின்ட்டு. அப்ப இதுலயும் வந்து எல்லா மக்களுக்குமே, அதாவது உலகின் நிச்சயமின்மை இருக்குது, எல்லோருக்கும் இருக்குது. ஏழைக்கு அதிகமா இருக்குது, பணக்காரருக்கு கொஞ்சம் பணம் மட்டும்தான் அவங்களுக்கு உத்தரவாதமாக இருக்குது. பணம் அதனால வர்ற வசதிகள் உத்தரவாதமாயிடுச்சு. அது தவிர வேற பல விஷயம் நிச்சயம் இல்லாம இருக்குது.
ம்.
என்ன ஆகுமோ, அந் அது என்ன ஆகுமோ, நிச்சயமற்ற தன்மை, அதுதான் மனிதனை வந்து மன உளைச்சலை உருவாக்குவது, ந- நிம்மதியான தூக்கத்தை கெடுப்பது.
ம். ம். ம்.
அதை தேடித்தான் வரும் பொழுது நீங்க சொல்றது இப்போது வந்திருப்பதுல பெரும்பாலானது வந்து போலி. இப்ப எல்லா விதத்திலுமே போலி தான் வருது. ஆனா போலிகள் வ- வருவதை நாம முழுக்க தடுக்க முடியாது. ஆனால் மக்கள் வந்து ஒரு கட்டத்தில் போலிகளை புறந்தள்ள கற்றுக்கொள்வார்கள், அதுலயும் சந்தேகம் இல்லை. நான் எப்பொழுதுமே சமூகத்தின் மீது நம்பிக்கை உள்ளவன். சமூகம் முட்டாள் அல்ல. சமூகம் பல நேரங்கள்ல வந்து தடுமாறும், சரியானதை தேர்ந்தெடுக்க தடுமாறும், பல விஷயங்கள்ல தடுமாறும். ஆனால் இறுதியில் சமூகம் மிகச்சரியானதற்கு வந்து சேரும், மிகச்சரியானதை தேர்ந்தெடுக்கும், மிகச்சரியான வழியை பின்பற்றும். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. நான் ப- இதை வந்து வரலாறு முழுக்க நான் பார்த்தும் இருக்கிறேன்.
ம்.
சமூகம் வந்து அதனால இப்போது இருக்கின்ற இந்த போலிச்சாமியார்களின் காலம் எப்படி பார்த்தாலும் இன்னும் பத்து பதினைந்து ஆண்டுகள்ல முடிஞ்சிடும். எல்லோருமே அம்பலப்பட்டும் நிக்கிறான். நாம வந்து இதை வேணும்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாருமே கிட்டத்தட்ட அம்பலப்பட்டுட்டான், ஓடி போயிட்டான் ஒருத்தன்.
ம்.
ஆனா அவரும் வந்து இது பல நல்ல விஷயங்கள் ப- பத்திரிகையெல்லாம் தொடர் கட்டுரையெல்லாம் எழுதினாருல்ல, எழுதினாரு.
ம். ம்.
ஆனா ஓடி போயிட்டாரு. அவருடைய ஒழுக்கத்தை பற்றியும் பல்வேறு ஐயப்பாடுகள்லாம் இருக்குது.
ம்.
அப்ப அதனால வந்து நிச்சயமாக இன்னொரு பத்து பதினைந்து ஆண்டுகள்ல இந்த போலிகள் ஒழியும். எல்லா விதத்திலும் போலிகள் சாமியார்ல மட்டும் இல்ல, போலியா பேசிக்கிட்டு இருக்கிற கட்சிகள் ஒழியும், போலி மருத்துவம் ஒழியும், போலி ஜோதிடமும் ஒழியும். எல்லாமே போலிகள் ஒழிகிற காலம்ங்க. வருகின்ற பதினைந்து பத்தாண்டு அல்லது இருபது ஆண்டு காலத்தில் எல்லா போலிகளும் ஒழிகின்ற ஒரு காலம்.
ம்.
ஆண் குழந்தை பிறந்தா நல்லதா தான் நம்ம பேசணும்ல. எல்லா குழந்தையும் சமம்ங்கிற ச கருத்துக்கு சமூகமும் வளர்ச்சி அடைந்து விட்டது. அது இருபத்தோராம் நூற்றாண்டு, இருபத்தோராம் நூற்றாண்டுன்னு சொன்னா அதுக்கு பின்னால் இருக்கிற அந்த விஞ்ஞான தொழில்நுட்ப முன்னேற்றம் எல்லாம் சேர்ந்து சமூகத்தை இன்று இந்த அளவு கொண்டிருக்குது. இனிமேல் இதை விட நல்லதுதான் வருமே ஒழிய பின்ன போகாது. இந்த குறைவும் வந்து இந்த மோசமானதும் சமூகத்துக்கு வந்துடாது.